உங்கள் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களிலும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து தேவைகளுக்கும் ஆஸ்ட்ரோபேட்டை இன்றே அழைத்திடுங்கள். Double eight seven zero two double eight seven zero one.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நாட்டில் பண்டிகைகளை கொண்டாடுறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். ஒரு பண்டிகையை கூட குறைக்காம கொண்டாடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. ஏன் தெரியுமா? அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும்னா நாம் கொண்டாடினாதான் அடுத்த தலைமுறை ஏன்னு கேட்கும். அதுக்கு நாம் விளக்கம் சொல்லணும், அவங்களுடைய குழந்தைங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்படி நான் முதல்ல உங்களோட பேச போகிறது aadi perukku. நம்ம நாட்டில் நதிகளுக்கெல்லாம் பெண்களோட பேர் பார்த்துருக்கீங்களா? பாகீரதி, காவேரி, கோதாவரி, கிருஷ்ணா. உடனே உங்களுக்கு சந்தேகம் வருமே, கிருஷ்ணா ஆம்பளை பேர் இல்லையான்னுட்டு. இல்லை, அது பேர் கிருஷ்ணவேணி. உண்மையில திரௌபதிக்கு பேர் கிருஷ்ணைன்னு பேர். ஏன்னா அவளும் கருப்பாக இருப்பாளாம். அதனால கிருஷ்ணாங்கிறது பெண்ணினுடைய பேர் தான். அப்போ ஆண் நதிகள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கு. பிரம்மபுத்திரா, சோன், மகாராஷ்டிராவில் இருக்கிற பீமா, அதெல்லாம் ஆண் நதிகள். இருந்தாலும் பெண் நதிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. வெள்ளம் வந்துச்சு அழிச்சிட்டு போயிடும் இல்லையா? இதே அந்த வெள்ளம் சீரான முறையில் அது சரியான அளவுக்கு வந்திருந்தால் ரெண்டு பக்கமும் செழிப்பாயிடும். அதுக்கு தான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேங்கிற அதை மனசில் கொண்டு தான் எல்லா நதிகளையும் நம்ம நாட்டில் பெண்ணாக சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த aadi perukku அப்படிங்கிறது ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பதினெட்டுக்கு தான் சொல்லுவாங்க ஆடி பட்டம் தேடி விதைன்னுட்டு. நம்ம கிராமத்தில் இருக்கிற மக்கள் அந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விதை நடுவாங்க. அது பதினஞ்சு நாளில் முளைச்சிரும். இந்த மாதத்துக்கு முப்பத்தி ரெண்டு நாட்கள். ஆடி முப்பத்தி ரெண்டு அன்னைக்கு அதை நாற்று நட்டுருவாங்க. எப்படி பாருங்க, அவங்க எல்லாரும் என்ன கல்லூரிக்கு போய் படித்தாங்களா, டாக்டரேட் வாங்கினாங்களா? இல்லை, வாழ்க்கையில் இந்த அனுபவ முறையில் அவங்களுக்கு தெரிஞ்சது தான் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை. காரணம் என்னன்னு கேட்டால், ரொம்ப வெயில் காலத்தில் ஏதாச்சும் நட்டா கூட வராது. அது லேசாக வெப்பம் தணிஞ்சு சிலு சிலுன்னு காற்று வீசி மழை லேசாக பெய்ய ஆரம்பிக்கிற பொழுது அந்த ஆடி மாதத்தில் அவங்க நட்டாக்க அது அழகாக விளையும். தவிர தண்ணி பஞ்சம் இருக்காது, அப்போ தான் தண்ணி வரும். காவேரியை தெய்வமாக கும்ப கும்பிடுறது தான் இந்த ஆடி பதினெட்டு பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொன்னேன். பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, கிராமங்களில் அவளை ஒரு பெண்ணாக நினைக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? பெண்ணுக்குரிய மங்கள பொருட்கள் எவை? தாம்பூலம், கண்ணாடி வளையல், கருகமணி, காதோலை, பிச்சுமணிய அப்படிம்பாங்க, மரத்தாலான சீப்பு, ஒரு சின்ன கண்ணாடி, மர குங்குமச்சிமிழ், இது எல்லாத்தையும் ஒரு வாழைப்பட்டையில் வைப்பாங்க. வாழைப்பட்டை அப்படிங்கிறது வாழை மரத்தோட இந்த அவுட்டர் லேயர்.
இங்கே வாழை தண்டு எடுக்கும்பொழுது வெளியில் இருக்கிற பட்டையெல்லாம் தூக்கி போட்டு உள்ளே இருக்கிறதா நாம் சமைப்போம். அந்த வெளியில் இருக்கிற பட்டையை அப்படியே ஒரு போட் மாதிரி இருக்கும், அதில் வரிசையாக வச்சு அவங்க எடுத்துகிட்டு போகிற பிசைந்த சாதம். அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கெல்லாம் வீட்டில், அக்கா உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சிட்டிங்களா, தேங்காய் சாதம் செஞ்சிட்டிங்களாங்கிற குரல் நிறையா கேட்கும். கண்ணாடி வளையல் சத்தம்லாம் கேட்கும். காரணம், இந்த உலகத்தில் இந்த தண்ணியினால் நமக்கு எத்தனை நிறங்கள் கிடைக்கிது, எத்தனை வண்ண பூக்கள். நீங்கள் பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு ஒரு அழகு. ஸோ மஞ்சளில் எலுமிச்சம்பழ சாதம், வெள்ளையில் தேங்காய் சாதம், அதை விட வெள்ளையாக தயிர் சாதம், கொஞ்சம் ப்ரௌனாக தங்க நிறத்தில் புளியஞ்சாதம், இதெல்லாத்தையும் பிசைவாங்க. தொட்டுக்க அப்பளம் வடகம் எல்லாம் வறுத்துப்பாங்க. இதை எடுத்துக்கிட்டு காவேரி கரைக்கு போவாங்க. ஏன்னு கேட்டால், இந்த காவேரி ஓடி வந்து தான் இந்த நம்மளுடைய தென்னகத்தை செழிப்பாக்கினதுங்கிறது வரலாறு. அங்கே எடுத்துகிட்டு போய் அக்கா உங்களுக்கு அந்த இடம், தங்கச்சி உனக்கு இந்த இடம்னு அவங்களே அந்த மண் ஓரத்தில், அந்த கரை ஓரத்தில் சுத்தம் பண்ணிட்டு சாணி தெளித்து அங்கே ஒரு சின்ன கோலத்தை போட்டு ஒரு வெத்தலையில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு, அந்த பிள்ளையாரப்பா இந்த வருஷம் செழிப்பாக இருக்கணும், மகசூல் நல்லா இருக்கணும், நல்லா விளையணும், இப்போ அவங்களுக்காக வேண்டிக்கல, உலகத்து மக்களுக்கு சாப்பாடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு, காவேரி அம்மா நீ பெருக்கெடுத்து ஓடுறது போல எங்களுடைய மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், உன்னை கும்பிடுறோம் தாயே, என்னன்னைக்கும் நீ எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்புன்னு சொல்லி இந்த பட்டையில் இருக்கிறதெல்லாம் நேவேத்தியம் பண்ணிட்டு இந்த வாழைப்பட்டையோட ஒரு கு ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றுவாங்க. ஏற்றி எண்ணெயோ நெய்யோ அவங்கவங்க இஷ்டப்படி விட்டு, காவேரி அம்மனுக்கு என்னன்னைக்கும் எங்களை காப்பாற்றணும் தாயே, அது அப்படியே மிதந்து போகும். அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே போக போக அப்பா அப்படி மனசு நிறைஞ்சிடும். சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு இந்த சின்ன வாழைப்பட்டையை ரெண்டாக நறுக்கி நாலு பக்கமும் ஈர்க்கங்குச்சி அப்படின்னாக்கா தென்னை மாறு குச்சி இருக்குல்ல, இப்போ ஒரு சின்ன பட்டையை இப்படி எடுத்துக்கிட்டு நாலு பக்கமும் இந்த குச்சியெல்லாம் இப்படி நட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பட்டையை சொருகி வச்சுருவாங்க. அது அந்த குச்சி போய் நல்லா ஒட்டிக்கும். அப்போ பார்த்தா சப்பரம் மாதிரி இருக்கும். அது உள்ள தம்பி நீ ஒரு விளக்கை ஏற்றி விடுப்பா அப்படின்னாக்கா அந்த பையனுக்கு அடுத்த வருஷம் வந்து விளக்கேற்றணும்னு ஒரு ஆசை வரும். இவங்கெல்லாம் செய்யும்போது அவன் பாட்டு செல்ஃபோனை நோண்டிட்டு இருந்தான்னாக்கா இது என்னன்னு புரியாது. நீங்கள் அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணிடுறீங்க. இதெல்லாம் வீட்டில் வச்சுருங்க. ஏன்னு கேட்டால் அடுத்த தலைமுறைக்கு ஏன் பதினெட்டாம் பெருக்கு, எதுக்காக அன்னைக்கு மட்டும் எதுக்கு பிசைஞ்ச சாதம் செய்கிறாங்க, எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லலான்னா என்ன, நான் இருக்கேன் சொல்கிறதுக்கு. தவிர என்ன பண்ணுவாங்க, எனக்கு இன்னும் அப்படியே பசுமையாக நினைவு இருக்குது, களிமண் இல்லை, அதை வடை மாதிரி தட்டி காய வச்சுருப்போம் நாங்கள்லாம். அதில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு இந்த ஈர்க்குங்குச்சியை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் உருளை அப்படின்னாக்கா சக்கரம், அதுக்கு நாங்கள் சப்பரம் கட்டி ஏதானு படங்கள் கிடைக்கும், சாமி படம்லாம் கிடைக்கும், அதை ஒட்டிடுவோம். நாங்களும் அப்படியே தேர் சப்பரம் இழுத்துட்டு போவோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாருமே இந்த சப்பரம் இழுக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷம். இதே காட்சியை நான் எங்கே பார்த்தேன்னா கல்கட்டாவில் ரத ஜாத்ரா அப்படிங்கிறாங்க. பூரி ஜெகநாத்தில் ரத ஜாத்ரா நடக்கிற பொழுது இங்கே எல்லாம் குட்டி குட்டியாக தேரை இழுத்துக்கிட்டு போகும். அந்த சின்ன வயசில் நாம் என்ன விதைக்கிறோமோ, இப்போ எப்படி ஆடிப்பட்டம் தேடி விதைச்சு அதை வந்து முப்பத்தி ரெண்டாம் நாளைக்கு அவங்க நாற்று நடுறாங்களோ, அது போல் இந்த ஆடிப்பட்டத்தில் பிள்ளைங்களுக்கு என்னத்தெல்லாம் மனசில் நீங்கள் விதைக்கணுங்கிறத புரிய வச்சுக்கணும். சரியா? இப்போது ஆடிப்பட்டம் தேடி விதை சொல்லியாச்சு, நாற்று நடுறதை பற்றி சொல்லியாச்சு. இந்த பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு முக்கியமாக பெண்கள், இந்த காவேரி கரையோரம் இருக்கிற பெண்கள் இன்னொன்று செய்வாங்க. ஒரு மஞ்சள் நூலில் சின்னதாக ஒரு பூவை கட்டிட்டு யார் பெரியவங்களோ அவங்க கையில் கொடுத்து கழுத்தில் கட்டிப்பாங்க. அதாவது கட்டுக்கழுத்தி அப்படிம்பாங்க. கட்டுக்கழுத்தினாக்க அவள் தாலி கட்டி கொண்டு இருப்பவள். அப்புறம் இந்த காவேரி அம்மனுக்கு நம்ம எதுக்காக இந்த காதோலை கருகமணி கொடுக்குறோம் அப்படின்னா, கருகமணி மாங்கல்யம், காதோலைங்கிறது இப் இன்னைக்கு நாம் தாலின்னு சொல்கிறோமே, தாளம் அப்படின்னாக்கா பனை மரம்னு அர்த்தம். அதில் இருக்கிற ஓலையை எடுத்து இன்னாருக்கு இன்னாருடைய மகளை முடித்திருக்கிறது, அதாவது அவளுடைய மாமனார் பேரும் அப்பா பேரும் கணவன் பேரும் அந்த ஓலையில் இருக்கும். அதை சுருட்டி அதை ஒரு கயத்தில் கட்டி அவள் கழுத்தில் போட்டுட்டு இருந்தா. அதை பார்த்தாலே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு மற்ற ஆம்பளைங்க நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்களாம் அந்த காலத்தில். இப்போ இந்த தாலிங்கிறது அப்புறமா தான் வெள்ளி வந்தது, தங்கம் வந்தது. அழியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தங்கத்தில் தாலி போட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பேர் மட்டும் அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறத மறக்காமல் இருக்கு பாருங்க. நீங்கள் கேரளா பக்கம் போனால் காதோலா அப்படிங்கிறாங்க. காதோலாங்கிறது தங்கத்திலேயே பண்ணியிருக்கோம். அவங்க நல்ல காது வளர்த்து அதில் நல்ல வே பனஞ்சுருளை அப்படியே அந்த பனை ஓலையை சுருட்டி ஒரு காலத்தில் போட்டுட்டு இருந்ததை இன்றைக்கி தங்கத்தில் போட்டுக்கிறாங்க. ஸோ அப்போ காது ஓலை அப்படிங்கிறது அந்த அதே பனை பனை மரம்ங்கிறோம். அது அது ஒரு கற்பக விருட்சம். நீங்கள் பாருங்கள், அதில் எல்லா பகுதியும் தென்னை மரம் பனை மரம் ரெண்டுக்குமே அவ்வளவு அழகாக எல்லாத்துக்கும் பயனாகும், எல்லா விதத்துலேயும் பயனாகும். இந்த விசிறியிலேருந்து எல்லாமே பனை ஓலையை வச்சு செய்வாங்க. அதனால தான் இந்த காதோலைக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ வண்ணம் பூசுகிறாங்க. வெள்ளையாக இல்லாமல் அதை ஒரு சிகப்பு சாயத்தில் பூசி அதில் கறி வளைன்னு ரெண்டு வளையும் போடுவாங்க. இது அப்படியே அந்த காவேரி அம்மனுக்கு கொடுக்கிற பொழுது அவள் மகிழ்ந்து போய், எந்த ஒரு பெண்ணுமே மங்கல்ய பொருள்களை யாரான்னு கொடுத்தாக்க ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்கிற வழக்கம். ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு யாரான்னு வந்தாங்கன்னா கூட இருமா போகும்போது குங்குமம் எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறோம். ஏன் அவங்க வந்தாங்க, விசிட் பண்ணாங்க, போனாங்கங்கிறதுல வந்தவளே தெய்வமாக பார்க்குறோம் நாம். அதுதான் நம்ம நாடு. மற்றவங்கள மனுஷங்களாக பார்ப்போம். நம்ம நாட்டில் அப்படி இல்லை. ஆடி வெள்ளிக்கிழமை அது வந்திருக்கானாக்கா அவள் அம்பாளே வந்திருக்கா. இதுதாங்க இந்த மனப்பாங்குன்னு இருக்குல்ல, அதை நீங்கள் மாற்றிக்கணும், இந்த மாற்றி யோசிக்கணும்.
அவன் என் ஃப்ரெண்டு அப்படி நினைக்கக்கூடாது. வந்தவள் ஒரு பெண் தெய்வம், நதி பெண் தெய்வம், மரங்கள் ஆண், இப்படியெல்லாம் இருக்குது நம்ம நாட்டில். நீங்கள் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா மலர்கள் எல்லாத்தையும் பெண்ணாக தான் சொல்கிறோம். எந்த பூவையும் ஆணாக சொல்கிறது இல்லை, இல்லையா? அது கூட ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க, நாகலிங்க பூ ஆண் தானேனாக்கா நாகலிங்கம் சரி, ஆனால் அங்கே இருக்கிற ஆவுடையாள் அது பார்வதி. ஆக அதுவும் பெண் மலர் தான். மலர்கள் எல்லாம் பெண்கள், நதிகள் எல்லாமும் பெண்கள். ஆக மொத்தம் ஆவதும் பெண்கள், அழிப்பதும் பெண்கள். இவங்களை போற்றணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கப்பட்டது தான் இந்த இது. அப்புறம் சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, காவேரி அம்மனுக்காக கொண்டு போன ரவிக்க துணியை அங்கேயே யாராச்சும் தெரிஞ்சவங்க அல்லது தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க. முகம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறது அது ஒரு வழக்கம்தான். ஆனால் முகம் தெரியாத ஒரு அக்கா இங்கே வாங்களேன், இந்த வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறீங்களான்னா அவங்க அழகாக மடியில் வாங்கிப்பாங்க. ஏன்னா அன்றைக்கி கொடுக்கறதும் ஒரு பெண் தெய்வம், வாங்குறதும் ஒரு பெண் தெய்வம். இதுதாங்க நம்ம நாடு. ஆக ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு, மனசில் உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி பெருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் நிறையட்டுங்க. வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களிலும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து தேவைகளுக்கும் ஆஸ்ட்ரோவெட்டை இன்றே அழைத்திடுங்கள். Double eight seven zero two double eight seven zero one.